நாம இத்தனை நாள் ஒதுங்கி இல்ல, பாயறதுக்கு நேரம் பார்த்து பதுங்கி இருந்தோம். இதான் நேரம், இந்த பேட்டை பாயிர நேரம். இது போர். நாம விடுற மூச்சு கூட எதிரிக்கு தெரியக்கூடாது. போர் தொழிலுக்கு பழகுன குழந்தை.
உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை இனி ஏதும் என்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே, ஒரு வார்த்தையில் என்னை உருவாக்கினாய். உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்ததுதானே.
கொஞ்ச நாள் அமைதியா இருந்தோன்னே ஆளே காலி ஆயிட்டான்னு நினைச்சிட்டாங்க போல. பங்காளி, நம்ம கம்பேக் வேற மாதிரி இருக்கும்.
பாஜக தலைவராய் இருந்த அண்ணாமலை காவல்துறையில உயர் பதவியில இருந்தவர். ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராகவும் இருந்தவர். அண்ணாமலைக்கு மக்களை பத்தியும் நல்லா தெரியும், அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில சட்டத்திட்டங்களும் நல்லா தெரியும். சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு சரி செய்யவும் தெரியும். குறிப்பா உள்துறையில ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எப்படி செயல்படணும்னு பிராக்டிக்கலா தெரிஞ்ச அரசியல்வாதி தான் அண்ணாமலை. இப்படியெல்லாம் அனுபவம் இருக்கிறதுனால அண்ணாமலைக்கு உள்துறை அமைச்சர் பதவி கொடுக்கலாம்னு பாஜக மூத்த தலைவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. பாஜக தலைவர் அமித்ஷாவும் தமிழகத்துல கூட்டணி ஆட்சிதான்னு உறுதியா சொல்லிட்டாரு. அதிமுக தலைமையில ஆட்சி அமையும் போது முதலமைச்சரா யாரு வந்தாலும் உள்துறை அமைச்சர் அண்ணாமலை ஐபிஎஸ் தான் அடிச்சு சொல்றாங்க பாஜக தொண்டர்கள்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த நல்லவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தெரியாத வில்லத்தனமே கிடையாது. அவன் நல்லவனா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அவனை கொஞ்சம் சீண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட இருக்கிற வில்லத்தனம் வெளியே வந்துச்சுன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதை விட ஒரு ஆபத்தான விஷயம் உங்க வாழ்க்கையிலேயே கிடையாது.
சின்ன ஒரு சிறப்பு தான், சீண்டி புட்டா நெருப்பு தான், ஒத்தையா நின்னுதான் உதச்சி எலும்ப எண்ணுவான், பட்டி தொட்டி எல்லாமே பட்டையத்தான் கிளப்புவான், வம்பு தும்பு ஆட்டமுன்னா வரிஞ்சி கட்டி இறங்குவான், கருப்பண்ண சாமி போல காவலிவன் காக்குறான்.
பிள்ளை, என் கை ரெண்டு நல்லா இருக்கிற வரைக்கும், அதுல சக்தி இருக்கிற வரைக்கும் எனக்கு யாருடைய தெய்வம் தேவையில்லை. உங்க மாதிரி நல்லவங்களுடைய அன்பு இருந்தாலே போதும், எனக்கு எந்த விதமான குறையும் வராது.
இதுவரைக்கும் என்ன அழிக்க நினைச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க, கெடுக்க நினைச்சவங்க தான் கெட்டு போயிருக்காங்க. நான் வணங்குற கடவுள் என்னை கைவிட்டதும் இல்ல, நான் கெட்டதும் இல்ல. இனிமே மோதுனா என் தொழில் கூட மோதுங்க, என் கூட மோதுங்க. என்ன பழி வாங்குறதா நினைச்சு பாவம் பச்சை குழந்தைகளை பழி வாங்கிறாதீங்க.
பேர் முக்கியம், பேருக்காக தான் காலங்காலமா யுத்தங்கள் நடக்குது. நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கனவு. ஆனா ஒண்ணு மட்டும் காலம் தாண்டி நிக்கும் மகனே, அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு.
நல்ல வேளை இந்த கேள்வி கேட்டீங்கன்னா நிறைய பேர் இது கேட்கறாங்க. நல்ல கேள்வி, அருமையான கேள்வி, பதில் சொல்றோம். ஆனா பதில் சொல்றேன், விமர்சனம் எல்லாம் நல்ல கேள்வி. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்துனாங்க. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளாகத்தான் இல்ல தீபத்தூண் ஏன் கட்டி வைக்கணுங்கண்ணா? ஒரு கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோவில், அந்த கோவில்ல தீபத்தூண் எது கட்டி வைக்கணும்? தீபம் ஏத்துறதுக்கு. சோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏத்தி இருக்கிறாங்க, நூறு ஆண்டுகளாக ஏற்றப்படவில்லை. ஆனா சபரிமலையில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் உள்ள போனாங்களா? போகல. புதிதாக ஒரு விஷயத்தை சொல்லும் போது எதிர்க்கிறோம், ஆகம சாஸ்திரத்துக்கு எதிராக சொல்லும் பொழுது எதிர்க்கிறோம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபத்தூண் இருந்துச்சு. ஆனா நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலையில பெண்கள் உள்ள போனாங்களா? இல்லை. சபரிமலையில ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய வழக்கத்தை மாத்தி புதுசா ஒரு பொய்யை சொல்லும் போது நாங்க எதிர்க்கிறோம். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல ஆண்டாண்டு காலமாக இருந்த வழக்கத்தை நூறு ஆண்டுகளா செயல்படுத்தல, இன்னைக்கு செயல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதற்கு அரணாக நாங்கள் நிற்கின்றோம். அதனால் எங்கள் நிலைப்பாட்டில் சபரிமலையாக இருந்தாலும் திருப்பரங்குன்றம் இருந்தாலும் ஹிந்து மக்களுடைய உணர்வு, அவங்க என்ன நினைக்கிறாங்க, எது நியாயமோ, கோர்ட் என்ன சொல்லியிருக்கோம். அதுலயும் பாத்தீங்கன்னா சரி, சபரிமலையில எதற்காக கோர்ட் அப்பீல் நிறுத்தி வச்சாங்க? இந்த போராட்டத்தை பார்த்தாங்க, தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்பீல் வந்து போச்சு, கேரள அரசே தன் ஸ்டாண்டை மாத்துச்சு. அதனால் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தை திமுக சொல்றாங்கன்னா உங்களுக்கு சபரிமலை இஷ்யூவும் புரியல, திருப்பரங்குன்ற இஷ்யூவும் புரியல.
வக்கீல் சார், ஆண்டவனுடைய கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோர்ட்ல இந்த அண்ணாமலை ஜெயிப்பா, நிச்சயமா ஜெயிப்பா. இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேல சத்தியம். வர.
ஐயா, தமிழகம் பாரதம் என்பது மத சார்பற்ற நாடு, மத சார்பற்ற நாடு. நீதிபதி திரும்ப கேள்வி கேட்கிறார், சரிப்பா நீ யார் சார்பா வந்திருக்கிற? நான் இந்து அறநிலைத்துறை சார்பா வந்திருக்கிறேன். அப்ப நீ இந்து அறநிலைத்துறைக்கு தான் ஆர்கியூ பண்ணும், அந்த தீபத்தூண் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தம், நீ தீபம் வைக்கணும்னு தானே சொல்லணும். ஐயா இல்லைங்க ஐயா, மத சார்பற்ற நாடுனா வைணவர்கள் இருக்கிறாங்க, அவங்க கோச்சுக்குவாங்க. ஹிந்துக்குள்ள பல பிரிவுகள் இருக்கிறாங்க, அவங்க கோச்சுக்குவாங்க. எல்லா பிரிவுகளையும் சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் தூணுல தீபம் ஏத்தக்கூடாதுன்னு. இதை விட முட்டாள்தனமான ஒரு வாதத்தை என் வாழ்க்கையிலே நான் பார்த்தது இல்லைங்க ஐயா. அந்த ஜோதி சொல்றாரு, வடகலை தென்கலை இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்க, அதனால நம்ம மத சார்பற்ற நாடா இருக்கிறதுனால நான் தீபத்தை ஏத்தக்கூடாது. அந்த ஜோதி அதோ நிக்கலிங்க. அடுத்து இன்னொன்னு சொல்றாரு, முருகனுக்கு இரண்டு மனைவிகள், அதுக்காக கீழே ஒரு தீபம் மேல ஒரு தீபம் ஏத்த முடியுமான்னு கோர்ட்ல சொல்றாரு. முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறனால கீழே ஒண்ணு மேல ஒண்ணு. அப்படின்னா இந்த ஜோதி அடிப்படையில நான் ஏதாச்சும் மைக் இருக்கிறனால நான் பேசக்கூடாது, தாய்மார்கள்லாம் இருக்கிறாங்க, தவறா பேசினா தவறா போயிரும். இந்த ஜோதிக்கு அடி